அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, எங்களை படைத்த தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் இருந்து வழி நடத்துகிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்கள் பலன் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, நாங்க எப்பொழுதும் உமக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை தாங்கி வழி நடத்துங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் 1வது அதிகாரம் 41வது வசனம். அவன் முதலாவது தன் சகோதரனான சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். அவன்றது முந்தின வசனத்துல பாக்குறோம். ரெண்டு சீஷர்கள் வந்து, யோவானுடைய சீஷர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்து அவர் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்றார்கள் அப்படின்னு பார்த்தோம். அதுல ஒருத்தர் வந்து அந்திரேயா. அந்திரேயா வந்து பேதுருவோட சகோதரன். அந்த சகோதரன் முதல்ல அந்திரேயா வந்து முதல்ல இயேசு கிறிஸ்துவை மேசியா அப்படின்னு தேவனுடைய குமாரன்றத முதல்ல அவர் அறிந்து கொண்டாரு. இயேசு கிறிஸ்து பேசுனதை கேட்டு அவருக்கு பின் சென்றாரு. முதல்ல அறிந்து கொண்ட உடனே அத தன்னுடைய முதலாவது தன்னுடைய சகோதரனாகிய சீமோனை கண்டு முதல்ல அந்த நற்செய்திய தன்னுடைய சகோதரனுக்கு சொல்றாரு அந்திரேயா. மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியானா கிறிஸ்துன்னு அர்த்தம் அப்படின்னு அதிலே போட்டிருக்கு. மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். கிறிஸ்துனா அபிஷேகம் பண்ணப்பட்டவர், ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்ப மேசியாவை நாம பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்திரேயா தன்னுடைய சகோதரனுக்கு இயேசு கிறிஸ்துவை முதலாவது அறிவிக்கிறார், நற்செய்தியை அறிவிக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அந்த ஆசை இருக்கும், நான் ஆண்டவரை அறிந்து கொண்டேன், மற்றவர்களும் ஆண்டவரை அறிந்து கொள்ளணும் அப்படின்ற விருப்பம் உண்டாகும். அது மாதிரி இந்த அந்திரியா தான் ஆண்டவரை அறிந்து கொண்டவுடனே தன்னுடைய சகோதரனுக்கு அதை சொல்றார். பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டி கொண்டு வந்தான். சொன்னது மாத்திரம் இல்ல, அந்த பேதுருவை இயேசுவினிடத்துல கூட்டி கொண்டு வருகிறார்.
இதுதான் சுவிசேஷ ஊழியம். ஜனங்களை இயேசுவண்ட கூட்டிட்டு வரணும். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். ஏற்கனவே இருந்த பேரு சீமோன். இந்த சீமோன்ற பேரை இப்ப கேபான் மாத்துறாரு. கேபானா பேதுரு அப்படின்னு அர்த்தம். பேதுருன்னா பாறை, உறுதியானதா ஆக்குறாரு. முதல்ல சீமோன்றது நாளை போல உறுதி இல்லாதவன். அப்படிப்பட்ட பேதுருவ கற்பாறைய போல உறுதி உள்ளவனா மாத்துறாரு. மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்புவை கண்டு, இயேசு அதுக்கப்புறம் அடுத்த நாள் இப்ப யார பாக்குறாருன்னா பிலிப்புவை பாக்குறாரு. பார்த்து, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். பிலிப்புவை பார்த்து இயேசு தன்னுடைய ஊழியத்திற்கு தனக்கு பின்னாடி வரும்படியா, தனக்கு சேவை செய்யும்படியா ஒரு அழைப்பை கொடுக்கிறார். ஆண்டவருக்கு பின் செல்லணும்னா அதுக்கு விருப்பம் வேணும். அது அவருடைய அழைப்பு எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 25ல இருந்து 31 வரைக்கும் வாசித்தோம்னா அதுல நமக்கு ஞானம் தேவையில்லை, திறமை தேவையில்லை. ஆண்டவர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியா பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படியா பலவீனமானவைகளை தெரிந்தெடுத்தார் அப்படின்னு அங்க இல்லாதவைகளையும் அற்பமா எண்ணப்பட்டவைகளையும் ஆண்டவர் தெரிந்தெடுத்தார் அப்படின்னு பாக்குறோம். ஆண்டவருக்கு சேவை செய்கிறதுக்கு விருப்பமுள்ள மனசும் தாழ்மையா ஆண்டவர் சொல்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் இருந்தா ஆண்டவருக்கு பின் செல்ல முடியும். திறமையோ ஞானமோ அனுபவமோ இதெல்லாம் நம்ம கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிறது இல்ல. அவருக்கு நம்மளை முழுவதுமா அர்ப்பணிக்கணும். அப்ப ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவாங்க. அப்ப இங்க சொல்றாரு, நீ எனக்கு பின் சென்று வா என்று ஒரு அழைப்பை கொடுக்கிறார். பிலிப்பு என்பவன் அந்திரேயா பேதுரு என்பவர்களுடைய ஊராகிய பெத்சாயிதா பட்டணத்தான். இந்த பிலிப்பு அந்திரேயா பேதுருவோட சொந்த ஊரான பெத்சாயிதா பட்டணம். பெத்சாயிதா அப்படின்றதுக்கு ஹவுஸ் ஆஃப் ஃபிஷ், மீன்களின் வீடு அப்படின்னு அர்த்தம். அங்க இருக்கிறவங்க ஜனங்கள் அநேகர் மீன் பிடிக்கிற தொழில் செய்தாங்க, மீனவர்கள்.
பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு. இப்ப ஆண்டவர் முதல்ல பிலிப்புவை சந்திக்கிறாரு. என் பின்னாடி வான் ஒரு அழைப்பை கொடுக்கிறாரு. அந்த அழைப்பை பெற்று இயேசுவுக்கு பின் சென்ற பிலிப்பு நாத்தான்வேலை பார்க்கிறார். இப்படித்தான் சுவிசேஷ ஊழியம் ஒருத்தர்ட்ட இருந்து அடுத்தவருக்கு, அடுத்தவர்கிட்ட இருந்து அடுத்தவர், இப்படியா சுவிசேஷம் பரவி பலன் தந்தது. இப்ப அவர் நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம். இந்த நாத்தான் வேல்கிட்ட வந்து சொல்றார், பிலிப்பு சொல்றாரு, மோசே மூலம் தீர்க்கதரிசிகள் மூலம் சொல்லப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறும்படியா இயேசு கிறிஸ்துவை கண்டோம் அப்படின்னு சொல்றார். இயேசு கிறிஸ்துவை குறித்து பழைய ஏற்பாட்டுல நிறைய தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு தீர்க்க தரிசனம் உபாகமம் 18வது அதிகாரம் 18வது வசனம். உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவேன், என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பித்தவையெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவை குறித்து மோசேட்ட ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொன்ன இந்த வார்த்தைகளின்படி இயேசு கிறிஸ்துவை நாங்க கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்பு நாத்தான்வேல்கிட்ட சொல்றார். அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத் ஊரானுமாகிய இயேசு என்றான். விளக்கமா இயேசுவை கண்டோன்னு முதல்ல சொல்லிட்டு அவர் யாருன்னு சொல்றார். யோசேப்போட குமாரனாகிய நாசரேத் ஊரானாகிய இயேசு அப்படின்னு சொல்றார். இது வந்து மத்தேயு 2வது அதிகாரம் 23வது வசனம். நாசரேத் என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான், நசரேயன் எனப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. நாசரேத் ஊர்ல இருந்ததுனால நசரேயன் என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். அதைத்தான் இங்க பிலிப்பு வந்து நாத்தான்வேல்கிட்ட சொல்றாரு. அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமோ என்றான். அவன் அடுத்து ஒரு பதில் கேள்வி கேட்கிறான். நாசரேத் ஊர்ல இருந்து எப்படி நன்மை வரும்? பெத்லகேம்ல தான் இயேசு பிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டிருக்கு சகரியா புஸ்தகத்துல. இப்ப நாசரேத்து ஊர்ல இருந்து வந்த எப்படி நன்மை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்கிறான். அதற்கு பிலிப்பு வந்து பார் என்றான். நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவினிடத்துல வரும்படியா ஒரு அழைப்ப பிலிப்பு நாத்தான்வேலுக்கு கொடுக்கிறார். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இப்ப இயேசுவினிடத்தில் நாத்தான்வேல் வர்றாரு. வந்த உடனே ஆண்டவர் அவனை பார்த்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். பார்த்த உடனே சொல்றாரு, இவன் கபடம் இல்லாதவன், உத்தமமான இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்றார். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம ஒவ்வொருவரையும் பற்றி நல்லா தெரியும் அவருக்கு. நம்ம யோவான் 4வது அதிகாரத்துல கூட அந்த விபச்சார ஸ்திரீய, சமாரிய ஸ்திரீய பார்க்கும்போது ஆண்டவர் அவர்கிட்ட, இப்ப இருக்கிற புருஷன் 5 புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள், உன்னோட இருக்கிறவன் இப்ப உனக்கு புருஷன் இல்லை அப்படின்றத அவர் சொல்லுகிறத அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அது மாதிரி நம்மளோட அந்தரங்க வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றது இயேசு கிறிஸ்துவுக்கு நல்லா தெரியும். சங்கீதம் 139 கூட அவர் நம்ம உட்காருதல, எழுந்திருத்தல, நம்மளுடைய நினைவுகளை நம்ம வாயில சொல் பிறவாதற்கு முன்பே அதெல்லாம் அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்றத இயேசு கிறிஸ்து நல்லா அறிந்திருக்கிறார். இப்ப கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்னு சொல்லிட்டு நாத்தான் வேலை பார்த்த உடனே அவனை பாராட்டுறார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றார். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி என்னைய பத்தி இவருக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும் போது உன்னை கண்டேன் என்றார். பிலிப்பு உன்னை கூப்பிடுறதுக்கு முன்னாடியே நீ அத்தி மரத்துக்கு கீழே இருந்தப்பயே நான் உன்னைய பார்த்துட்டேன் அப்படின்னு இயேசு சொல்றார். அப்ப அவர் தேவனுடைய குமாரன், அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். இப்ப ஒரு அடையாளத்தை சொல்றாரு, அத்தி மரத்துக்கு கீழே இருந்தப்பே நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றார். ரபினா போதகர்னு அர்த்தம். இப்ப போதகரே அப்படின்னு கூப்பிட்டு நீர் தேவனுடைய குமாரன். ஏன்னா இவனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை அவர் சொல்றாரு. அத பார்த்த உடனே அவன் அதை கேட்ட உடனே நீர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்றாரு. நீர் இஸ்ரவேலின் ராஜா, இஸ்ரவேலருக்கு ராஜா நீர் தான், வர இருக்கிற மேசியா நீங்க தான் அப்படின்றத இவன் முதல்ல அறிந்து கொண்டான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்தி மரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினால ஐயா விசுவாசிக்கிறாய். நான் உனக்கு நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கிற அப்படின்னு சொன்னதுனால என்னை விசுவாசிக்கிறாயா, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இது மாத்திரம் இல்ல, இதை விட பெரிய காரியங்களை நீ பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து அவனோடு பேசுறத பார்க்கிறோம். பின்பு அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். நாத்தான்வேலை பார்த்து ஆண்டவர் அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இதுல இருந்து நீங்க வானம் திறந்திருக்கிறதையும், வானம் திறந்திருந்தா அதுல இருந்து தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. தேவதூதர் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள். இதே மாதிரி ஒரு தரிசனத்தை ஆதியாகமம் 28வது அதிகாரம் 12வது வசனத்துல யாக்கோபு அங்க தரிசனமா பாக்குறத அங்க சொல்லப்பட்டிருக்கு. அவன் ஒரு சொப்பனம் கண்டான். ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் இருந்தார்கள். இது யாக்கோபு கண்ட சொப்பனம். சொப்பனத்துல தேவதூதர் ஏறுகிறதும் இறங்குறதுமாக இருக்க பார்த்தாங்க. அதே மாதிரி இங்க மனுஷகுமாரனிடத்திலிருந்து தேவதூதர்கள் ஏறுறாங்க இறங்குகிறாங்க, அதை நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவதூதர்களை நீங்க பார்ப்பீங்க அப்படின்றத இங்க மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்றத நாத்தான்வேலிட்ட சொல்றத இந்த நாள்ல பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அந்திரேயா முதல்ல தான் இயேசு கிறிஸ்துவை மேசியான்றத அறிந்து கொண்ட உடனே தன்னுடைய சகோதரனான பேதுருட்ட சொல்லி பேதுருவை இயேசு கிறிஸ்துவனிடத்துல கூட்டிட்டு வராரு. பேதுருவோட பேரை சீமோன்ற பேரை பேதுரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பேரை மாற்ற செய்யறாரு. அடுத்து ஏசப்பா வந்து பிலிப்புவை பார்த்து வந்து எனக்கு பின் சென்று வான்னு ஒரு அழைப்பை கொடுக்கிறாரு.
பிலிப்பு வந்து தான் ஆண்டவரை அறிந்து கொண்டவனே நாத்தான்வேல்கிட்ட போய் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்றாரு. அவனே நாத்தான்வேல் கேட்கிறாரு, நாசரேத்து ஊர்ல இருந்து எப்படி நன்மை வரும் கேட்டோடனே வந்து பாருன்னு இயேசு கிறிஸ்துவனிடத்துல நாத்தான்வேலை பிலிப்பு கூட்டிட்டு வர்றாரு. நாத்தான்வேலை பார்த்த உடனே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு சொன்னோடனே என்னை எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாத்தான்வேல் கேட்கிறாரு. பிலிப்பு உன்னைய கூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடி அத்தி மரத்துக்கு கீழே இருக்கிறப்பே நான் உன்னைய பார்த்துட்டேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்ன உடனே நாத்தான்வேல் வந்து நீர் தேவனுடைய குமாரன், இஸ்ரவேலுடைய ராஜா அப்படின்னு சொல்லிட்டு மேசியாவை அறிந்து கொண்டதை சொல்றாரு. அவனே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ வந்து அத்தி மரத்துக்கு கீழே இருக்கிறப்பே பார்த்தேன் சொன்னதுனால என்னை விசுவாசிக்கிற, இதை விட பெரிய காரியத்தை நீ காண்பாய் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் இயேசு கிறிஸ்துவனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் இது முதல் பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பார்த்தோம். தேவதூதர்கள் ஏறி போய் அங்கிருந்து இறங்கி வர்றத இது முதல் காண்பீர்கள், தேவதூதர்கள் உங்களுக்காக செயல்படுவார்கள், அதை நீங்க பாப்பீங்க அப்படின்றத சொல்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல ஆண்டவரே நாங்க தியானித்த இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை அறிந்து கொண்ட பேதுரு, பிலிப்பு இவங்கெல்லாம் சுவிசேஷ பணியை எப்படி சரியா செய்தார்கள் என்பதை நாங்க அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, உம்மை அறிந்து கொண்ட நாங்கள் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பையும் வல்லமையும் ஆண்டவரே நீர் யார் என்பதையும் சொல்ல எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, அதை அறிந்து கொண்டவர்களாய் ஆண்டவரே அந்தரங்க வாழ்க்கையில நாங்கள் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் நாத்தான் வேலை போல கபடற்றவர்களாய் உத்தம உம்முடைய ஜனங்களாய் வாழ ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வல்லமையை ஒவ்வொரு நாளும் கண்டு ஆண்டவரே பலப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம். நீங்க பயன்படுத்துங்க. அநேகர் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.